மதுரை ஏர்போர்ட்டில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். சமூக ஊடகங்களுக்கு சென்சார் போன்ற கட்டுப்பாடுகள் இருப்பது அவசியம் என்றார்.
இன்னைக்கு சோசியல் மீடியா, குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி யூடியூபா இருக்கலாம், இல்லாட்டி என்னன்னா இன்னைக்கு ஒரு சென்சார்ஷிப் இல்லைங்க. இன்னைக்கு யாரை பத்தி யாரை வேணா என்ன வேணா கருத்துக்கள் சொல்லலாம்னு இருக்கும்போது அது ஒரு சில வரம்புகள் தாண்டும் போது அது தனி மனிதனையும் சரி இயக்கங்களையும் சரி தவறான செய்திகள் எந்தவித யூகங்களை வச்சு ஒரு தவறான செய்திகள் பரப்பப்படும் போது அது அந்த குடும்பங்களையும் சரி தனிப்பட்ட மாதிரி மனிதர்களை ரொம்ப பாதிக்குது. அதே நேரத்துல வந்து என்னன்னா இன்னைக்கு பத்திரிகையாளருங்கிறது ஒரு காலத்துல வந்து பத்திரிகை எங்கன்னா பத்திரிகை உலகங்கிறது டிவி, நீங்க டிவி சேனல்ஸ் இருக்கும், உங்களுக்கு செய்திகள் இருக்கும், இல்லாட்டி பத்திரிகை இன்னைக்கு தந்தியா இருக்கட்டும், தினமலரா இருக்கட்டும், தினமணியா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், இந்த மாதிரி எதுல அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடிட்டோரியல் இருக்கும், ஒரு சென்சார்ஷிப் இருக்கும். சரி, இந்த செய்தி பொறுத்த வரைக்கும் நம்ம போட வேண்டாம், இது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் ரொம்ப இருக்கு, இல்ல இது வந்து தவறான ஒரு வதந்தியை வச்சு இதை வந்து செய்திகள் சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு விஷயம், சோசியல் மீடியானால சாதாரண எளியவர்களுடைய குரல் வந்து இன்னைக்கு வெளியே இன்னைக்கு உலகத்துக்கு ஒரு தப்பான விஷயம் வந்து இன்னைக்கு உலகத்துல வந்து தெரிய தெரியப்படுது தெரியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு. சாதாரண ஜனங்களுக்கு கூட ஒருத்தர் பிரச்சனை சாதாரண பிரச்சனையா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையோ யாரோ ஒரு தவறு செய்யறாங்கன்னா அதை எதிர்த்து குரல் கொடுக்கறது செய்யறதுக்கு சோசியல் மீடியா ஒரு பயன்படுது. பட் அதே வேளையில என்னன்னா சில சமயங்கள் வந்து ஒரு ஒரு தனி மனிதனையோ இல்லாட்டி ஒரு இயக்கத்தை பத்தியோ ஒரு தவறான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்து அவங்கள அப்படியே டிஸ்கிரெடிட் பண்றது செய்யறது அரசியல் ரீதியாகவும் சரி தனிப்பட்ட விஷயம் பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு கண்டிப்பா ஒரு வரைமுறை இருக்கணும். அது அது என்னோட அதுதான் என்னுடைய கருத்து. பட் அந்த இது பத்தி நான் பேச விரும்பல. நான் நீங்க சொல்ற குறிப்பிட்ட சவுக்கு சங்கர் வச்சு நீங்க கேட்கறீங்க, அதுக்கு நான் போக விரும்பல.